ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். 2 நாளைக்கு முன்னாடி ஏற்பட்ட வீரத்தழும்பு தான் இது. சமைக்கும்போது சுட்டுக்கிட்டேன். அதில் கொஞ்சமாக அலோவேரா தடவிக்கலாம். இது மேபி வீடியோவில் தெரியலாம், அது என்னன்னு உங்களுக்கு தெரியணும்ல, அதுக்காக தான். இன்றைக்கி என்னென்னா டின்னருக்கு அட்டகாசமான அடை தோசை செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு கப் அளவுக்கு புழுங்கலரிசி எடுத்துக்கோங்க. அதே கப்பால் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த மீதி இருக்கிற அரை கப்பை பாசிப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, துவரம்பருப்பு இது எல்லாமே சேர்த்து ஃபில் பண்ணிவிட்டு அந்த அரிசியோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு 3-4 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அரிசியும் பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. நான் நார்மலாக டெய்லி சாதம் வடிக்கிற அரிசி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இட்லி அரிசியும் சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பு ஊற வச்ச தண்ணியிலேயே ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 10-15 வரமிளகாய் சேர்த்து நல்லா ஊற வச்சிடலாம். இது ஒரு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். இப்போ அடுத்து நம்ம தேங்காயை கட் பண்ணிக்கலாம். தேங்காவை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பல்லு பல்லாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம திருவி போடுறத விட இந்த மாதிரி பல்லு பல்லாக போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வெங்காயமும் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கேரட்டை நல்லா செதுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து இந்த மாதிரி அலசி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நல்லா ஊறிடுச்சு. முதல்ல என்ன பண்ணுறோன்னா மிளகாவை அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் மிளகாவை சேர்த்துட்டு அதோட ஒரு 7-8 பூண்டு பல் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியும் பருப்பும் அந்த ஊற வச்ச தண்ணியோடவே அந்த சீரகம் சோம்பெல்லாம் இருக்கும் இல்லையா, அதோடவே சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. தண்ணி பத்தலைன்னா அந்த நம்ம ஊற வச்ச தண்ணியே சேர்த்து அரைச்சிக்கலாம். ஏன்னா சீரகம் சோம்பு அதில் ஊறி இருக்குது, அதனால் அதை நம்ம சேர்த்தே அரைச்சிக்கலாம். இப்போ கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு டைம் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். செகண்ட் டைமும் அரைச்சி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம மிளகா சேர்த்ததுனால அது ரெட் கலரில் இருக்குது. இப்போ ரெண்டாவது அரைச்சது மிளகா இல்லாததுனால கொஞ்சம் ஒரு மாதிரி ஒயிட் கலரில் இருக்குது. இந்த அடமாவை ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னா இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுக்கலாம். உப்பு சேர்க்கலை, எந்த இன்க்ரீடியன்ஸும் சேர்க்கலை, அதனால் புளிக்காமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் அந்த பால் வைக்கிற அந்த ட்ரேயில் வச்சிங்கன்னா உங்களுக்கு புளிக்காமல் அப்படியே இருக்கும். நீங்கள் இன்னொரு நேரத்துக்கு கூட இதை ஊற்றிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதோட அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, அதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை முதல்ல நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கேரட், பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய், முருங்கைக்கீரை இதை எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு தோசை ஊற்றுற அளவுக்கு நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பும் சேர்த்துக்கோங்க.
தோசைக்கல்லை மிதமான சூட்டில் வச்சு இந்த மாதிரி வெங்காயம் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு இப்போ நம்ம அதை ஒரு கரண்டி ஊற்றி நல்லா நம்ம தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு மெல்லிசாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தீயை வந்து மிதமான சூட்லேயே வைங்க. நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நெய் வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெயில் இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். மிதமான சூட்லேயே வேகட்டும். ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும், ஆனால் வேகாது. அதே மாதிரி ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சா கூட வேகவே வேகாது, திருப்ப முடியாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக அடை திருப்ப வரும். திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க, அப்போ சீக்கிரம் குக் ஆயிடும்.
நல்லா பசி.
அவ்வளோதான், சூப்பரான அட்டகாசமான அடை தோசை ரெடி ஆயிருச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் டின்னர் இதுதான். இதோட நம்ம வெல்லம் வச்சு சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சதுனால பாருங்கள், கீழே நல்லா வெந்துருச்சு. திருப்பலாம் ட்ரை பண்ணும்போது உடஞ்சிருச்சு. அதனால தான் மீடியம் ஃப்ளேமில் வேக வைக்க சொன்னேன். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். சூப்பரான அட்டகாசமான அடை தோசை ரெடி ஆயிருச்சு. இதோட கொஞ்சமாக வெல்லமோ இல்லை அவியலோ வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக ரெசிபி ஆஃப் பானுவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.